பத்து வருஷம் இந்த தூண்டில் மீன்பிடி முறையில் நீங்கள் வந்து எத்தனை கிலோ வரைக்கும் ஒரே மீனாக கெண்டை மீன் பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு தாத்தா ஒரு கெண்டை மீனை தூக்கிட்டாரு. நல்லா சைஸான மீன் தான் இது. ஆ சூப்பர்.
ஒவ்வொன்றும் நாலு கிலோ கெண்டை வரைக்கும் பிடிச்சிருக்கேன்.
ஆ அப்படியே லேசாக தூக்கி காட்டுங்க.
இது சும்மா மீடியமான சைஸு தான்.
ஆமாம், இதெல்லாம் சின்ன சைஸ் தான்.
நாலு கிலோ சைஸ் கெண்டை வரைக்கும் பிடிச்சிருக்கோம்.
தூக்காங்க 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 கண்டே தூக்காங்க தூக்காங்க போச்சுடா.
அதிகம் வேணும்.
ஆமாம்.
மீன் மாட்டலன்னு சொல்லி டக்கு டக்குன்னு மாற்றிக்கிட்டு போயிட்டோம்னா போய்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் அது பொறுமையாக உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டோம்னா மீனெல்லாம் ஒரே இடத்துக்கு வரும். நம்ம பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக போயிடும்.
ம்
எல்லாமே வந்துருங்களா, ஏதோ போகிறது போகும், வர்றது தான் வரும். ஒருத்தர் இருக்கார் இதே மாதிரி பிடிக்கிறார், ஜோசப்னு சொல்லி.
ஆ
அவரும் நல்லா இப்படியே பிடிச்சி பிடிச்சி நல்லா அனுப்பிச்சி விடுவார். எல்லா ஊர்லேயும் உண்டு. அதனால தான் கரெக்டாக இப்போ பேசுறது, கொஞ்சம் கூட மாறாமல் பேசுறது.
திரும்ப நம்ம தாத்தா வந்து தூண்டில் எடுத்துட்டாரு. அதுக்கு வந்து இறைய வந்து இந்த மைதா மாவு நல்லா ஸ்ட்ராங்காக போக்கி திரும்ப தண்ணியில் போட வேண்டியதுதான்.
வந்து ஆமாம், நல்ல ஒவ்வொரு கிலோ சைஸ் இருந்துச்சுன்னா ஒரு பத்து மீன் பிடிச்சாலும் இருபது கிலோ வந்துடும்.
என்னைக்காவது கிடச்சாதான். ஆ
அதே மாதிரி அந் அந்த மாதிரி மீன் பிடிச்சா தான் நம்மளுக்கு கொஞ்சம் காசு.
இன்னைக்கு எப்படி உங்களுக்கு போதுமான அளவுக்கு மீன்கள் கிடைச்சதா எப்படி? இல்லை
ஏதோ எங்களுக்கு கேட்ட அளவுக்கு ஒரு பத்து கிலோ மீன் கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு ஆவரேஜாக கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம், வந்தது லேட்டாக வந்துட்டேன்.
ஆ
ஒரு ஒரு ரெண்டு மணிக்கு தான் வந்தது.
மிஸ் ஆயிடுச்சு.
அது காலையிலேருந்து அதான் பிடிச்சிக்கிட்டே இருக்கும்.
இந்த கொடுவா, பன்னி, முசிறி அதை மாதிரிலாம் கிடைக்காது.
அந்த மாதிரி மீனெல்லாம் இதில் மாட்டாது.
இந்த மைதா மாவுக்கு வந்து இந்த மடவை மீன் மட்டும்தான் மாட்டோம்.
மடுவா மாட்டோம். இந்த இந்த இழந்த மட்டும் பாருங்க, அதுக்கு வந்து கொடுவா அடிச்சிருக்கு.
ம்
அதில் கொடுவா ஒரு நாலு கொடுவா பிடிச்சிருக்கோம்.
இல்லை, இந்த மீன் பிடிக்கிறதுக்கு இந்த முறையை மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை வேறு ஏதாச்சும்?
இந்த முறை மட்டும்தான்,
ஆ மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்.
இந்த முறை மட்டும்தான் இது இது மாவு பண்ணுறது. வேறு வேறு மீன்கள்லாம் ட்ரை பண்ணுறது இல்லை.
ம் நேரம் நல்லா இருந்துச்சுன்னா மீன் தட்டிட்டு இப்போ தப்பிச்சிடும். இறை இருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறதுக்காக அப்பப்போ வந்து இதை மாதிரி தூக்கி தூக்கி பார்த்துக்குவாங்க. இறை இருக்குது, பார்ப்போம். இந்த மாதிரி வந்து சின்ன மீன்களாக கிடைக்குதா இல்லை பெரிய மீன்களாக கிடைக்குதான்னு சொல்லிட்டு. இந்த மடவை மீனை தவிர்த்து
வேறு வேறுனா நம்ம இந்த செலுப்பி மாதிரி இருக்கும், அது கேரளா கறி க கறி மீன் சொல்லுவாங்க.
சிப்புளி, பெருஞ்சான் அதை மாதிரி. ஆ மீன்கள் இருக்கிறது வந்து நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்த்தாலே தெரியும். இதில் வந்து சின்னதாக வந்து ஒரு போயா மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த போயா வந்து நம்ம பொறுத்துச்சுனாலே தெரிஞ்சிடும் இதில் வந்து மீன்கள் இழுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த மீன்பிடி முறையை வந்து இந்த தாத்தா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பார்த்துட்ருக்காரு. இதுதான் வந்து இவரோட வாழ்வாதாரமே. ஆ நண்பர்களே, இழுக்கு நண்பர்களே, மிஸ் ஆயிடுச்சு மீன். ஒரு தடவை மிஸ் ஆனால் அடுத்த தடவை கண்டிப்பாக மாட்டிக்கும். அதனால் வந்து வீடியோவை வெயிட் பண்ணி பாருங்கள். திரும்பவும் நம்ம தாத்தா தூண்டில செட் பண்ணி போட்டார். மாட்ட போகுது, மாட்ட போகுது, மாட்ட போகுது, மாட்ட போகுது, கெண்டை மாட்ட போகுது. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, மாட்டிக்கிச்சு.
மீன் வந்துருந்துச்சுன்னா தூண்டி
ம் சரி தாத்தா. நம்ம சேனலுக்காக வீடியோ எடுக்கிறதுக்காக உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் எடுக்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான். ஆ
பத்தாம இருக்குது பாருங்க.
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோ மீன் வரைக்கும் பிடிப்பீங்க அந்த மடவை மீன்?
ஒரு நாளுக்கு ஒரு குத்து மதிப்பாக சொல்ல முடியாதுங்க. ஒரு நாளைக்கு இருபது கிலோவும் மாட்டும், பத்து கிலோவும் மாட்டும்.
இன்றைக்கி எவ்வளோ வரைக்கும் பிடிச்சிருப்பீங்க?
இன்றைக்கி எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மீன் பிடிச்சிருக்கோம்.
ஆ
ஆயிரம் ரூபாய்க்கு மீன் பிடிக்கிறதுக்கு நானூறுரூவாய்க்கு செலவு பண்ணியிருக்கேன்.
ஆ
மாவு முட்டை எல்லாம் வாங்கியிருக்கேன். இது மைதா மாவு முட்டை அது அப்புறம் எங்களுக்கு சாப்பாடு செலவு இருக்குது, வண்டிக்கு பெட்ரோல் போட்டிருக்கோம்.
ஆ.
எப்படி
ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ மீன் பிடிச்சா தான் ஒரு நாளைக்கு நம்ம செலவு பண்ணிட்டு வர்றது கட்டுப்படி ஆகும்.
முப்பது கிலோ மீனெல்லாம் பிடிக்கிறது கஷ்டம். இருபது கிலோ அதுக்கு கம்மியாக தான் மீடியமாக பிடிக்கலாம். எங்கே இருந்தாலும் வந்துடுவார்.
வீடியோ எடுக்கிறதுக்கு.
வீடியோ எடுக்கிறதுக்கு நாகூர்லேருந்து வந்துடுவார்.
தாத்தா, இந்த மீன்பிடி முறையை வந்து நீங்கள் எத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ இங்கே வந்து ஒரு ஒரு பத்து வருஷமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த ஆர்பார் கட்டுனதுலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
ஆ.
பழைய ஆர்பார் இங்கே இருந்துச்சு பாருங்க, அங்கேருந்து ஆரம்பம் தான்.
ஆ.
காரைக்கால் காரைக்கால் வரைக்கும் பிடிப்போம் போய். இங்கிட்டு வந்து இது கோட்டாப்பட்டம் மீன் பீசல் வரைக்கும் போய் பிடிப்போம்.
ஏய் கீழே வந்துரு போய். ஆ போடுங்க. இன்னைக்கு நீங்கள் தான் ட்ரெண்டிங் யூடியூப்பில்.
இப்போ நம்ம இப்போ போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கணும் ஒரு பொழுதுக்கும் ஒரு மீன் கூட பிடிக்க முடியாது. அது
ஆ.
இப்போ போட்டோம்னா ஒரு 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 செகண்ட் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் சென்று போட்டோம்னா உடனே உடனே மீன் பிடிக்கலாம். இதுக்கு ஒரு பத்து லிட்டரு தண்ணியும் ஒரு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வெத்தலை சூடு வாங்கி வச்சுக்கணும். சாப்பாடுக்கு சாப்பாடுக்கு நேரம் கிடைக்காது போய் வாங்கிட்டு வர்றதுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆ. அந்த டைமிங்கில் டக்குன்னு பிடிச்சாதான் போச்சு.
ஆமாம், எப்போ எப்போ விடும் எப்போ திங்கும்னு அதே நினைப்பா இருக்கும். சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது.
ஆ. பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி பொறுத்திருந்தால் இந்த மரவை மீனை பிடிக்கலாம்.
ஆமாம், ஆனால் ஆமாம்
ஒரு தொழில் மீன் பிடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பரில் உள்ள ஆளுங்கெல்லாம் வலையை அந்த போத்துக்கன்று வலை வச்சு பிடிப்பாங்க, சாலா வலையை வச்சு பிடிப்பாங்க.
ம் ஆமாம்.
ஒரு சில பேர் அந்த வலையை வந்து தண்ணியில் வளைச்சி அதே மாதிரி.
கை இந்த மணி வலை வச்சுருப்பாங்க வீசுறதுக்கு.
இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மைதா மாவு தூவி அங்கே உள்ள மீன்கள் எல்லாமே வந்து இது
ஒரு இடத்துல நிப்பாட்டுறது, ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி போட்டோம்னா உடனே உடனே பிடிக்கும்.
சொல்லிட்டா கொஞ்சம் வேலைக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லை நீங்களே சொன்னால் கொஞ்சம் க சரியாக இருக்கும்.
அது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லியிருந்தீங்கன்னா நானே சொல்லியிருப்பேன்.
நான் கூட நான் சொல்கிறது கொஞ்சம் தயக்கமாக இருந்து இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் கரெக்டாக சொல்லியிருப்பேன்.
இந்த அளவுக்கு மாவு அள்ளி போட்டால் தான் போல் பாதி மீன் மா மாவு மீன்கள் பிடிக்கிறதுக்கும் பாதி வந்து மீன்களை வர வைக்கிறதுக்கும்.
இதுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கோம், அது கும்பலாக இருக்கும்.
ம்.
இப்போ மீனுக்கு சாப்பாடு போட்டிருக்கோம், கும்பலாக போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம போடுறதுல அது ஏமாந்தத்தனமாக நம்ம மீனெல்லாம் அந்த நம்ம உருண்டையெல்லாம் திங்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம்.
அப்போ சக்கு சக்குன்னு நம்ம பிடிச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் மீன் மாவு நம்ம உருண்டை உருண்டையாக போடுறது.
ஆஹா, இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு. மாட்டிச்சு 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 மாட்டிச்சு. மீனோட வயிற்றுல மாட்டிக்கிச்சு.
ஒன்று கண்ணில் மாட்டி இருந்துச்சு, கண்ணு கண்ணோட பிதுக்கிட்டு போயிட்டு.
ஆ, குடல் வெளியே வந்துருச்சு.
குடல் அது குடலில் மாட்டினது ஒன்று, கண்ணுக்கு மாட்டினது, கண்ணு பிச்சுக்கிட்டு போயிட்டு.
ஏய் ஆமாம், இங்கே பாருங்க நண்பர்களே, அந்த தூண்டில பார்த்தீங்கன்னா ஒரு மீனோட கண்ணு மாட்டிருக்கு பாருங்க. ஏற்கனவே வந்து மாட்டி ஸ்லிப்பாகி இதை மாதிரி கண்ணு பிச்சுட்டு வந்துருச்சு. ம் சரி தாத்தா, எடுத்து போட்டுருங்க, அப்புறம் தப்பிச்சு போயிட போகுது.